இது பயிற்சி இது பயிற்சி HULA HOOP சுத்தும் முதல் பயிற்சி. இன்னும் முயற்சி நீ இன்னும் முயற்சி. மெதுவாய் இடுப்பை சுற்றினாலே வளையம் சுழலுமே. உடல் பயிற்சி இது உடல் பயிற்சி. நேராக முதலில் நிற்க வேண்டுமே. பிறகு கைகளால் வளையத்தை நேராக பிடித்து கொள்ளே. இடுப்பை மெதுவாய் சுற்றினாலே வளையம் சுழலுமே. இதுதானே முதற் பயிற்சி. தினம் முப்பது நிமிடம் நீ முயற்சி. ஹீலா வளையம் பயிற்சி உடல் எடையை குறைக்க உதவுமே இந்த பயிற்சி. உடல் மசாஜ் போலவே செயல்படுமே இந்த பயிற்சி. சிறு வயதில் நான் கூட சைக்கிள் ரிம்மை வைத்து உடலில் சுழல விடுவேனே. சிறு வயதில் நான் கூட சைக்கிள் ரிம்மை வைத்து உடலில் சுழல விடுவேனே. வேறு உடல் பயிற்சி செய் வேறு உடற்பயிற்சி செய்து சலித்தவர்கள் HULA HOOP பழகலாமே. நடனம் போல ஆடிக்கொண்டே HULA HOOP சுழ நடனம் போலே ஆடிக்கொண்டே HULA HOOP பழகலாமே. நடந்தவாறு HULA ஹூப்பை சுற்றி கொண்டே நடக்கலாமே. பழக பழக புதுவிதமாய் ஹூலா ஹூப்பை சுற்றலாமே. முகத்தில் புன்னகை புரிந்தவாறே நடனம் ஆடும் பாணி போலே HULA HOOP சுற்றுவோரை அனைவரும் கண்டு ரசிப்பாரே.